தியாகத்தின் திருவுருவம் வெங்கடாச்சலமுடைய அருந்தவ புதல்வராக இருக்கக்கூடிய இந்த குடும்பத்தையே இந்த நாட்டிற்காக, குறிப்பாக நம்முடைய தஞ்சை பகுதிக்கு அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு நல்ல குடும்பத்திலிருந்து வருகை இருக்கக்கூடிய வழக்கறிஞர் ஐயா ஜீவகுமார் ஐயா அவர்கள் பரிசு வழங்குவதற்கு முன்பாக வாழ்த்துரை வழங்கி நம்முடைய பள்ளி குழந்தைகளை வாழ்த்துமாறு அன்போடு வரவேற்கிறோம். உங்களுடைய கரவொலியோடு அன்போடு வரவேற்கிறோம். வாருங்கள் ஐயா ஜீவகுமார் ஐயா அவர்களே, வாருங்கள்.
செய்தாலும் அவர் வந்து வருகிற போதே, பள்ளிக்கூடத்துக்கு வருகிற போதே திருவள்ளுவர் ஒரு அடையாளம். இது ஒரு வருகிற போது ஒரு முத்தமிழ் கலாசாலை என்கிற அந்த அடையாள முத்திரையை தமிழ்நாட்டிலேயே திருவையாறில் இருக்கக்கூடிய நம்முடைய அவ்வை பள்ளி தான் பெற்றிருக்கிறது என்பதை பெருமையாக சொல்ல முடியும். இது தமிழர்களுடைய சொத்து. இது திருவையாறுக்கு மட்டும் சொந்தமல்ல, இது தமிழர்களுடைய சொத்து. இந்த அடையாளம் இந்த அடையாளம் தான் வருங்காலத்தை வாழ வைக்கும் என்கிற முறையிலே இந்த பள்ளியை வாழ்த்த வேண்டியது அத்தனை பேருடைய கடமை என்று நான் இங்கே கூற விரும்புகிறேன். அதே போலவே சாதாரணமாக வந்தோம்னா நடத்து பாடிய பாட யாதும் ஊரே யாவரும் கேளீர். தமிழ்.
தமிழ்நாட்டில இடைப்பட்ட காலத்தில் ஒரு கலாச்சாரம் வந்தது. Twinkle twinkle little star, how I wonder what you are up above the sky above என்று இப்படிப்பட்ட பாடல்களை பாடக்கூடிய ஒரு கலாச்சாரம் இதெல்லாம் பார்த்து தான் வந்திருக்கிறோம். இப்போ திருவையாறிலே இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம் என்று சொன்னால் இங்கே எல்லா மொழிகளுடைய ஒரு படையெடுப்பும் இருந்தது. டச்சுக்காரர்கள் இது வழியாக போனாங்க, பிரெஞ்சுக்காரர்கள் இது வழியாக வந்தாங்க, அதே போல வெள்ளைக்காரங்க வந்தாங்க, இஸ்லாமியர்கள், அத்தனை எல்லாருடைய படையெடுப்புகளும் இங்கே இருந்தது. நவாப்லேருந்து எல்லாருமே வந்தாங்க. இவ்வளவு படையெடுப்புகள் இருந்தும் இப்போ அப்பூதியடிகளுடைய நாடகம் கூட நம்ம பார்த்தோம். இவ்வளவு இருந்தும் இந்த தமிழினுடைய பெருமையை, தமிழுடைய அடையாளத்தை காப்பாற்றக்கூடிய வகையிலே தான் நம்முடைய திருவையாறு, இது நினைவு, திருவையாறுடைய நினைவாக நம்முடைய பள்ளி இருக்கிறது. அந்த வகையிலே தாய் எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாய்வதை போல தம்பி முகில்வேந்தன் அவர்களும் இன்றைக்கு பல துறையிலே அவர் சுடர்விட்டு பிரகாசிப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே சொல்லுகிற போது ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். நம்முடைய கல்வி முறை ஒரு மூன்று நிகழ்ச்சிகள் சொல்வார்கள். ஒரு ரஷ்ய பள்ளிக்கூடம், தாகூர் போகிறார். அங்கே போய் பள் பிள்ளைங்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். கேள்வி கேட்கிற போது ஒரு பேனா, இந்த பேனா இதை அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி எட்டு ரூபாய்க்கு வித்தா என்ன கிடைக்கும் என்று கேட்கிறார். அங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்து பிள்ளைங்கிட்ட. சாதாரணமாக ஒரு பேனாவை அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி எட்டு ரூபாய்க்கு வித்தா என்ன கிடைக்கும்? மூணு ரூபாய் லாபம் கிடைக்கும். ஏன்னா வாங்கினது அஞ்சு ரூபாய், வித்தது எட்டு ரூபாங்கிறப்ப. ஆனால் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வித்தியாசமாக பதில் சொல்லிச்சு. கிண்டர் கார்டன் பள்ளிக்கூடத்துக்கு போகிறப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பேனாவை அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி எட்டு ரூபாய்க்கு வித்தா மூணு மாதம் ஜெயில் கிடைக்கும், நல்லா உத கிடைக்கும். அது அப்படிப்பட்ட கல்வி முறை. அங்கே சொல்லி கொடுக்கப்பட்ட கல்வி முறை அப்படிப்பட்ட கல்வி முறை. அதை தான் தாகூர் சொன்னார். அதே மாதிரி இப்போ கடன் வாங்கி கழித்தல். இப்போ பதினெட்டுல ஆறை கழிக்கணும், பதினஞ்சுல ஆறை கழிக்கணும் அப்படிங்கிறப்ப அஞ்சுலேருந்து ஆறை கழிக்கணும். அஞ்சுல ஆறு போகாது. அப்போ நம்ம என்ன படிச்சு வந்திருப்போம்? அஞ்சுல ஆறு போகாது, அப்போ பக்கத்தில் ஒன்று கடன் வாங்கணும், பத்துலேருந்து ஒன்று கடன் வாங்கி கழிச்சு போடணும்னு சொல்லுவாங்க. இது நம்ம நாட்டு கல்வி முறை. தனி வட்டி கூட்டு வட்டி கணக்கு. ஜெர்மனியில என்ன சொன்னாங்கன்னா, இந்த கல்வி முறையிலே அஞ்சுல இருந்து ஆறு போக போகாவிட்டால் பக்கத்துல இருந்து ஒன்று எடுத்துக்க, டேக் it, பள்ளத்திலிருந்து மேட்டுக்கு எடு, அதாவது மேட்டிலிருந்து பள்ளத்திற்கு எடு, அது பக்கத்திலிருந்து டேக் ஃப்ரம் டென் என்று சொல்வார்கள்.
தண்ணி கொண்டா முகில, தண்ணி எடுத்து தண்ணி தண்ணி கூட.
அது அப்படிப்பட்ட கல்வி முறை ஜெர்மனியில. இன்னும் ஒன்றே ஒரு நிகழ்ச்சியை மட்டும் சொல்லுகிறேன். அதாவது வந்து இந்த காக்கா, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இது எல்லாருமே நம்ம கேள்வி படிச்சு தான் வந்திருப்போம். ஒரு மரம் இருக்கும், மரத்துக்கு கீழே பள்ளிக்கூடத்துல காக்கா வடை விற்கும். இது அப்ப ஒரு கிழவி பாட்டியம்மா வந்து சுட்டு வடை விற்பாங்க. விற்கிறப்ப அந்த வடையை ஒரு காக்கா திருடிட்டு போயிடும். காக்கா திருடிக்கிட்டு போய் ஒரு மரத்துல உட்காந்துக்கும். மரத்துல உட்காந்துன்னா ஒரு நரி வரும். நரி காக்கா காக்கா உன் குரல் இனிமையா இருக்கும், குயில் மாதிரி இனிமையா இருக்கும், ஒரு பாட்டு பாடு என்று சொல்லும். உடனே காக்கா வாயை திறக்கும், வடை கீழே விழுவோம், நரி தூக்கிட்டு போயிடும். இது கதை. இந்த கதையை இதே கதையை எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னா, ஒரு காகம் அதுக்கு பசி எடுக்குது. ஒரு பாட்டி வடை சுடுறதுக்காக உட்கார்ந்துருக்கு. அப்ப காக்கா போய் பாட்டி கிட்ட கேக்குது, பாட்டி பாட்டி எனக்கு பசிக்குது, ஒரு வடை வேணும்னு கேக்குது. உடனே பாட்டி சொல்றாங்க, அப்படின்னா நீ வந்து அடுப்பு பத்த வைக்கணும், நீ விறகு, காக்கா எல்லா இடத்துக்கும் போவ, விறகு எடுத்துருவா சுள்ளி எடுத்துருவாங்குது. இது போய் விறகும் சுள்ளி எடுத்துட்டு வருது, அடுப்பு பத்த வைக்குது, வடை சுடுது. வடை சுட்ட பிறகு காக்காவுக்கு பாட்டி கொடுக்குது. பாட்டி வடையை எடுத்துக்கிட்டு போய் பாட்டிக்கிட்ட இருந்து வடையை எடுத்துட்டு காக்கா மேல மரத்துல உட்காருது. உட்கார்ந்து வடையை திங்க பாக்குது. அப்போ ஒரு நரி வருது. நரி வந்தோம்னா வழக்கம் போல காக்கா காக்கா ஒரு பாட்டு பாடு, உன் குரல் தான் ரொம்ப இனிமையா இருக்கும்ல, காக்கா ஒரு பாட்டு பாடு பாட்டு பாடுன்னு கேக்குது. நரியோட பிளான் என்னன்னா, நரியோட தந்திரம் என்னன்னா, காக்கா பாடுறதுக்காக வாயை திறக்கும், வாயை திறந்தோம்னா நரி வடை கீழே விழுவோம், தூக்கிட்டு போயிடலாங்கிறது நரியோட பிளான். இந்த கதையிலையும் இது நடந்துச்சு. காக்கா வாயை திறக்குது, வடை கீழே விழுவுது, நரி தூக்கிட்டு போயிடுச்சு. நரி தூக்கிட்டு நம்ம கதை எப்படி முடிஞ்சிடும்னா, நரி ஓடுனதோட கதை முடிஞ்சிடும். வெளிநாட்டில் இதை சொல்லுகிற போது இது எப்ப வடை கீழே விழுந்துச்சோ நரி தூக்குச்சோ உடனே கா கான்னு காக்கா கத்துது. காக்கா கத்துனோம்னா அங்க நூறு காக்கா வந்துருது. நூறு காக்கா வந்தோம்னா இந்த இந்த காக்கா பூரா சேர்ந்து காக்காவையா நீ ஏமாத்துன, எங்க கூட்டத்தை சேர்ந்த காக்காவையா நீ ஏமாத்துனு இந்த நரி பூ நரிய இந்த நூறு காக்கா சேர்ந்த காக்கா பூரா நரிய கொத்தி நரிய தின்னுடுது. வடை மேல ஆசைப்பட்ட நரிக்கு அந்த நரியோட உயிரே போயிடுச்சு. இது வெளிநாட்டு, அதாவது ஏமாற்றக்கூடாது, திருடக்கூடாது, வட்டி வாங்கக்கூடாது என்கிற கல்வி முறை அங்கே சொல்லி கொடுத்தது. இப்ப சாதாரணமா நமக்கு தெரியும், முயலுக்கும் ஆமைக்கும் ஓட்ட பந்தயம் வரும். ஒரு ஆமையும் பஞ்சதந்திர பாடல் உண்டு. ஆமை முயல் ரெண்டு பேரும் ஓட்ட பந்தயம் வைக்குது. அப்ப முயல் தூங்கிடுது. பொதுவா முயல் வேகமா ஓடும், ஆமைக்கு ஓட முடியாது, முயல் ஜெயிக்கும். இந்த பஞ்சதந்திர கதையில முயல் தூங்கிடும். முயல் தூங்குறப்ப ஆமை மிந்திரும். இது நம்ம பழைய கதை. இதை சொல்லுகிற போது எப்படின்னு சொன்னா சொல்லி கொடுத்தாங்கன்னா, ஆமை சொல்லுது, இப்ப இருக்கக்கூடிய ஆமை முயலே முயலே ஓட்ட பந்தயம் வச்சுக்கோ. நம்ம வக்கீல் கதிர் சிவசங்கர்ட்ட பேசிட்டு இருக்கிறப்ப சொல்லி சொன்னோம். இந்த முயல் எப்படி சொல்லுதுன்னா, முயலை பார்த்து ஆமை சொல்லுது, முயலே முயலே ஓட்ட பந்தயம் வச்சுக்கோ. ஆனா முத ரெண்டு இடத்துலயும் வச்சுக்கோ, தண்ணிலையும் வச்சுக்குவோம், தரையிலையும் வச்சுக்குவோம். நீ முதல்ல தண்ணிக்கு வா, தண்ணிக்கு வா, அதுல ஓட்ட பந்தயம் வச்சுக்கோ, அப்புறம் நான் தரைக்கு வரேன்னு சொல்லுது. அதாவது இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு உலகமாக இன்றைக்கு எல்லாத்துலயும் ஒரு விழிப்புணர்வாக நாம் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இப்ப நம்ம வந்து அவ்வை நர்சரி பள்ளியில நடத்துகிற போது என்ன ஒரு முறை இருந்துச்சு, வள்ளுவரை பத்தி சொல்லுவாங்க. திருவள்ளுவர் அவருக்கு ஒரு பரீட்சை வைக்கிறாங்க.
திருக்குறளை எழுதிய திருவள்ளுவருக்கு ஒரு பரிசு வைக்கிறாங்க. என்ன பரிசு வைக்கிறாங்கன்னா திருக்குறள். திருக்குறள் வைக்கிறப்ப அவர் அவர் என்ன ஆனாரு? அப்படிதான் திருக்குறளை எழுதினாரு. ஒரு வள்ளுவர் பாஸ் பண்ணாருன்னா வள்ளுவரும் மாணவராய் ஆனார். இது மாதிரி ஒரு மாணவராய் ஆனார். வள்ளுவரும் மாணவராய் ஆனார். திருக்குறளில் தேர்வு எழுத போனார். பரீட்சையிலே ஃபெயிலாகி போனார். ஏன்னா பாவம் அவர் படிக்கவில்லை, கோனார் தமிழுரை. ஏன்னா பாப்புலர் நமக்கு தெரியும், இங்கிலீஷ் படிக்கிறதுக்கு பாப்புலர் கைடு, தமிழ் படிக்கிறதுக்கு கோனார் தமிழுரை. வள்ளுவரும் மாணவராய் ஆனார், திருக்குறளில் தேர்வு எழுத போனார், பரீட்சையிலே ஃபெயிலாகி போனார், பாவம் அவர் படிக்கவில்லை கோனார் என்கிற முறையில அப்படி இல்லாமல் அவ்வை நர்சரி பள்ளி என்பது அவ்வை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது. இதில் என்ன சம்பாத்தியம்? பூண்டி கல்லூரியை பற்றி சொல்வார்கள். பூண்டி கல்லூரி வந்து எப்படி சாதாரண மக்களை உயர்த்தி கொண்டார்கள் என்று, அதற்கு இணையாக அதற்கு கொஞ்சம் கூட குறையாமல் திருவையாறை பொறுத்தவரையிலே அவ்வை என்கிற பெயரில் இளமையோடு, அவ்வைனா நம்ம வயசானவங்க, அவ்வைனா கே பி சுந்தராம்பாள், அவ்வைனா கிழவி என்று நினைக்கிறோம். அப்படி அல்ல. அவ்வை அவ்வை என்பவர் அறிஞர் அண்ணா எழுதுகிற போது கம்பருக்கும் அவ்வைக்கும் நடந்த போட்டிகளை பற்றி எழுதுவார். எட்டேகால் லட்சணமே எமனேறும் வாகனமே. அவ்வை என்பது ஒரு இளமையான பெயர், அவ்வை என்பது ஒரு துடிப்பான பெயர், அவ்வை என்பது ஒரு யவ்வனத்தினுடைய பெயர். அது தமிழின் அடையாளம், திருவையாறின் அடையாளம். அப்படிப்பட்ட முறையிலே தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. முப்பது ஆண்டுகள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக நான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாலிப வெள்ளங்களாக இன்னைக்கு ஐயாவை பார்க்கிற போது, ஐயா கலைவேந்தன் அவர்களை பார்க்கிற போது கூட அவர் எப்போ ஒரு இளைஞர் போல திடீர்னு சஃபாரியில வருவார். திடீர்னு பார்த்தா இன்னைக்கு இந்த தமிழ் உடை, அவர் போட்டிருக்கிற ஆடைகளே, இதெல்லாம் பார்க்கிற போது ஒரு ஆசையா இருக்கிறது. அவர்லாம் கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகள் வரைக்கும் வாழக்கூடிய ஆற்றல் உள்ளவர். இது நிச்சயமாக அவரும் தம்பி முகில் அவர்களும் இதையெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு தா நான் சொன்ன எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி போயின்னு, குட்டி பதினாறு அடி போனால் முகிலோட குழந்தை நிலா முப்பத்தி ரெண்டு அடி பாயும் போல அது அந்த அளவுக்கு அது வளர்ந்துகிட்டு இருக்கிறது. அந்த முறையில இது நூற்றாண்டுகள் காணும். இந்த நூறாண்டுகள் காணுகிற போது நம்ம இருக்கிற மாதிரி என்னன்னு தெரியாது. இது நூற்றாண்டு காணும். அவ்வை என்கிற இந்த மழலையர் பள்ளி ஒரு காலத்திலே பல்கலைக்கழகமாக மாறும் என்று கூறி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ரொம்ப நன்றி ஐயா, நன்றி. அடுத்தது அவருக்கு நினைவு பரிசாக நம்முடைய அவ்வை பதிப்பகத்தினுடைய புத்தகங்கள் முகில்வேந்தன் அவர்கள் வழங்கி பாராட்டுகிறார்கள்.
இரு இரு வரேன் இரு. அப்படியே இரு, அப்படியே இரு.
நன்றி, பாராட்டுகள், வாழ்த்துக்கள். தொடர்ந்து பரிசு வழங்கல். பரிசு வருகிற குழந்தைகள் முன்னால் வருமாறு கேட்டுக்கிறோம். ஆசிரியர் மக்களும் முன்னாடி வந்துருங்க.
அப்படியே இரு, அப்படியே இரு.
இந்த இசை ஆசிரியை, கராத்தே ஆசிரியர்லாம் முன்னாடி வந்துருங்க. சிவசங்கர் மேடைக்கு போயிடுங்க. சிறந்த பெற்றோர்களுக்கான விருது பெறுகிற இது தொடர்ச்சியாக முப்பது ஆண்டுகளாக செய்கிற ஒரு பணி. நம்முடைய மாணவி பள்ளியினுடைய முதல் மாணவி, அவருடைய நிழற்படம் இங்கே வைக்க இருக்கின்றோம். அவர் முதல் மாணவியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதிக மதிப்பெண் பெற்றமைக்காக கடந்த நடைபெற்ற பல தேர்வுகளிலும் முதல் மதிப்பெண் பெற்றிய தானியா அவர்களுக்கு பள்ளியின் சார்பிலே வாழ்த்துக்கள், பாராட்டுகள். அவருக்கு இப்பொழுது மகுடம் சூட்டி பரிசு வழங்கப்படுகிறது.
கலையறி மேலே போயிட்டு நல்லா நல்ல கரவொலி எழுப்பலாம். நம்முடைய பள்ளியினுடைய முதல் மாணவியாக தேர்வு செய்யப்பட்ட தானியா அவர்களுக்கு மகுடம் சூட்டி உங்களுடைய கரவொலியோடு அந்த மாணவனுடைய திறன் வளர வேண்டும் என்று வாழ்த்தி அவ்வை மழலை தொடக்கப்பள்ளியின் சார்பில் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் வழங்குகிறோம்.
அப்படியே இரு, அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க. முகிலே அப்படியே அப்படியே அப்படியே. ஆ அப்படியே அப்படியே சார் சார்
குறிப்பாக நம்முடைய வழக்கறிஞர் ஜீவகுமார் அவர்கள் அந்த வாழ்த்தை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கன்செப்டா
அந்த புத்தகத்தை பரிசு கொடுக்குமா? அந்த பொன்னாடையை போத்துங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கா அப்படியே துண்டை பிரிக்காம அப்படியே போத்துரும். தமிழரசன் அவர்கள் அவர்கள் சிறந்த பெற்றோராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு இங்கே பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. ஆசிரியர் அவருடைய தாயார் தேன்மொழி அவர்களும் சிறந்த பெற்றோர்களுக்கான அந்த விருது பெற்றிருக்க அவருக்கு நம்முடைய பாராட்டுகள்.
அப்படியே அப்படியே. பாப்பா அந்த பக்கம் வாங்க சார்,
அந்த மாணவிக்கு அந்த பொன்னாடை அணிவிக்குமா?
கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளு.
அவருக்கு இந்த புத்தகத்தினை நம்முடைய வழக்கறிஞர் சிவகுமார் அவர்கள் இப்பொழுது அணி புத்தகத்தை வழங்கி மிகச்சிறந்த முறையிலே, ஏன்னா எல்லா திறனும் அது நீங்களே பார்த்திருப்பீங்க.
சேர்ந்து வாமா, சேர்ந்து வாமா. கொஞ்சம் சார் சார் அப்படியே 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 இருங்க அப்படியே அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், அப்படியே
அந்த மாணவி அருமையா நடனம், பாட்டு எல்லாம், அது மாதிரி கராத்தே, சிலம்பம், அடுத்தது ஆங்கிலம் எழுதுகிற அந்த திறன் எல்லாம் அனைத்தும் பெற்றக்கூடிய தானியாவை சிறந்த மாணவியாக தேர்வு செய்து அவருடைய பெற்றோர்களுக்கு சிறந்த பெற்றோருக்கான விருது வழங்கப்படுகிறது.
அப்படியே இரு சார், அப்படியே இருங்க சார்.
அந்த சீட்டை கொடுங்க. நல்ல கரவொலி எழுப்பலாம். அந்த சிறந்த பெற்றோருக்கான விருதினை வழக்கறிஞர் ஜீவகுமார் அவர்கள் வழங்கி பாராட்டுகிறார்கள்.
கீழே இறக்கி கொஞ்சம். ஆ அப்படியே அப்படியே
வாழ்த்துக்கள் அன்போடு வழங்குகின்றோம். அவருடைய திறன் எங்கு சென்றாலும் வளர வேண்டும் வாழ்த்தி பள்ளியின் சார்பிலே வாழ்த்தி வழி அனுப்புகிறோம்.
அப்படியே சார், அப்படியே சார், அப்படியே சார்.
அவருக்கு நம்முடைய பாராட்டுகள். அதுபோல அந்த குழந்தையுடைய நிழற்படம் நம்முடைய பள்ளியிலே வைக்கப்படவிருக்கிறது. அந்த நிழற்படத்தினை பள்ளி தலைமை ஆசிரியை கோகிலா அவரிடம் அந்த படத்தை ஒப்படை ஒப்படைக்குமாறு அன்போடு கேட்கின்றோம். கோகிலா அவரிடம் அந்த நிழற்படம், அவருடைய நிழற்படம் இங்கே வைக்கப்பட இருக்கிறது நம்முடைய பள்ளியிலே.
ம் கொஞ்சம் கொஞ்சம் கீழே இறக்கி பிடிங்க. ஆமாம், சேர்ந்து வாங்க,
அவருக்கு நம்முடைய பாராட்டுகள்.
சேர்ந்து சேர்ந்து வாங்க. அதை வைங்க.
நல்ல கரவொலியோடு இந்த நிழற்படத்தை வைப்பதற்கு நாம் அன்போடு பெற்றுக்கொள்கிறோம்.
அப்படியே அப்படியே
தலைமை ஆசிரியர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
அப்படியே இருப்பா, அப்படியே இருப்பா, அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க சார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சார்
தொடர்ந்து பரிசு வழங்கல், பரிசு வழங்கல் பட்டியலை ஆசிரியர் வாசிப்பார்கள். பரிசுகள் வருமா? தமிழரசன் அவர்களும் கலையருவி அவர்களும் முகில்வேந்தன் அவர்களும் பெற்றுக்கொள்ளுமாறு பள்ளி தாளாளர் அவர்களை பெற்றுக்கொள்கிறோம்.
பின்னாடி பின்னாடி போய் போடுங்க, பின்னாடி பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
கலையருவி அவர்களும் முகில்வேந்தன் அவர்களும் பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ம் அவங்கெல்லாம் முன்னாடி விட்ருங்க. ஆ அப்போ பாப்பா முன்னாடி கொஞ்சம் அப்படி தள்ளி வாங்க, தள்ளி கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வாப்பா. பாப்பா கொஞ்சம் மறைக்காத பின்னாடி உங்கள் அம்மாவை. இப்படி எப்படி இங்கே வந்துருங்க.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்துடும். வெளிச்சம் வரலன்னு நினைக்கிறேன். வெளிச்சம் வரல, வெளிச்சம் இருக்கா?
அப்படியே இல்லை போகிறோம். ஒன்று எங்கே லைட்டை பின்னாடி போட்டு வெளிச்சம் வரதான் எங்கே அப்படியே சார், அப்படியே முகில கொஞ்சம் சாரை உள்ளே விட.
அங்கே பள்ளிக்கு அவர்கள் அன்பளிப்பாக வழங்குகிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய பள்ளியின் சார்பிலே பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
அப்படியே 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 கொஞ்சம் தள்ளிக்கோமா. அப்படியே இருக்கும், அப்படியே இருக்கும், அப்படியே இருக்கும், அப்படியே இருப்பா, அப்படியே இருப்பா.
அடுத்து தொடர்ந்து ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசு வழங்குதல்.
ஓகே
இந்த நினைவு பரிசினை வழக்கறிஞர் ஜீவகுமார் பள்ளியினுடைய, நம்ம பள்ளியெல்லாம் மிக குறைவான சம்பளம் தான் இருந்தாலும் இந்த மாதிரி கடுமையாக உழைக்கக்கூடிய ஆசிரியர்கள்லாம் இந்த அவ்வை பள்ளி கிடைத்து மிகப்பெரிய வரப்பிரசாதம். இதை கடந்த பாராட்டுல இந்த பள்ளியினுடைய பெற்றோர்களாக கடந்த ஆண்டு ஒவ்வொரு வருஷமும் கரெக்டாக கண்காணிப்பாங்க. அந்த பெற்றோர்கள் ஆசிரியர்களுக்கு வழங்குகிறார்கள். முதலாவது கோகிலா அவர்களுக்கு இங்கே பரிசு வழங்கப்படுகிறது. கோகிலா அவர்கள் தலைமை ஆசிரியர் அவர்கள் கொஞ்சம் ஆசிரியர்லாம் மேடைக்கு வாங்க விரைவா, அப்படியே அங்கேயே நின்னுங்க.
போ போ நில்லுங்க.
இல்லை இல்லை இருமா இரு. என்ன ஃபோட்டோ எடுக்கிறான்.
ஆசிரியர் தலைமை ஆசிரியர் கோகிலா, உதவி தலைமை ஆசிரியர் வேம்பரசி, கொஞ்சம் விரைவாக வாங்க.
என்ன அது வேணாமா, வெளியில் காட்டு.
பெஸ்கிலா, பெஸ்கிலா பார்த்து மெதுவாக போங்க.
ஆ அப்படியே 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 இரு அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு.
பெஸ்கிலா, மஞ்சுளா.
ஆ
பள்ளி ஆசிரியர்களுக்கு பெற்றோர்கள் சார்பிலே இந்த பரிசினை வழங்கி நன்றியை தெரிவிக்கிறார்கள்.
ஓகே. ம்
எல்லாம் போயிடலாம், நீங்க போயிட்டே இருக்கலாம். நேரத்தின் அருமைகிறது. பெஸ்கிலா அவர்கள்.
ஆ அப்படியே இருமா, அப்படியே இருமா.
சரி பார்த்து நீங்க அங்கே தான் எல்லா ஆசிரியர்களும் அப்படியே இருங்க, நீங்க அங்கேயே இருங்க எல்லாரும்.
பாப்பா இங்கே பாரும்மா, நீ இங்கே பாரு. அப்படியே அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இருப்பா, அப்படியே இருப்பா.
அடுத்து மஞ்சுளா,
இங்கே பாருமா, இங்கே பாருமா, இங்கே பாருமா.
அடுத்து வெர்ஜீனியா. போயிட்டே இருங்க, மெதுவாக போங்க. வெர்ஜீனியா. ஆசிரியர் சினேகா, தமிழாசிரியர் தீபா,
அப்படியே இருங்க. இந்த குங்குமம் இது மட்டும் தெரிகிற மாதிரி காட்டு.
ஆசிரியை வைஷ்ணவி,
ஓகே, குறுக்க போகக்கூடாது.
லட்சுமி பிரியா, ஆசிரியர் லட்சுமி பிரியா.
அப்படியே இருமா, இங்கே பாருமா.
அப்படியே எல்லா ஆசிரியரும் மேலே இருக்கலாம்.
எல்லாம் எல்லாரும் இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
ஏன்னா பள்ளியின் சார்பில் வழங்கப்படுகிற நினைவு பரிசு வழங்கணும்.
ஓகே.
அந்த நினைவு பரிசு எடுத்துட்டு வந்துருங்க. அதனைத் தொடர்ந்து மாணவ செல்வங்களுக்கு பரிசு வழங்கப்படும். கொஞ்சம் மெதுவாக அங்கேயே இருக்கலாம், அங்கேயே இருக்கு.
ஆ சார், அப்படியே இருங்க சார். ஓகே. ம் ம் இங்கே பாரும்மா, இங்கே பாரும்மா,
இது பெற்றோர்கள் சார்பிலே வழங்கப்படுகிற பரிசு நம்முடைய ஆசிரியர் மக்களுக்கு பள்ளியின் சார்பிலே பெற்றோரான தமிழரசன் மற்றும் தேன்மொழி அவர்களுக்கு பள்ளியின் சார்பிலே நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இங்கே பாருங்க சார். ஓகே. அப்படியே இருப்பா, அப்படியே இருப்பா,
தொடர்ந்து ஆசிரியர்களுக்கு பள்ளியின் சார்பிலே வழங்கப்படுகிற நினைவு பரிசு.
அப்படியே இருப்பா.
இதையெல்லாம் மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். எல்லாரும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தால் கடந்த ஆண்டு பல நிகழ்ச்சி நடைபெற்றது, அத்தனை நிகழ்ச்சி நீங்கள் பார்த்திருப்பீங்க. அந்த நிகழ்ச்சியெல்லாம் மிகச்சிறப்பாக செய்து கொடுத்த நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு அப்படி சொல்லுங்க. கொஞ்சம் பாருங்க. ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி.
இங்கே பாருங்கம்மா, இங்கே பாருங்கம்மா, பாருங்கம்மா.
இங்கே உதவியாளர் ரேணுகா அவர்களுக்கும் வழங்கப்படுகிறது, சுதா அவர்களுக்கும் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சண்முகநாதன், நம்முடைய பள்ளியினுடைய மேலாளர் சண்முகநாதன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
ஓகே
நன்றிம்மா, நன்றிம்மா. இந்த தகவலை என்கிட்ட நீங்கள் சொல்லவே இல்லை, எனக்கு எப்படி தெரியும்? அங்கேயே இருக்க மாட்டீங்க, நீங்கள் என்கிட்ட சொல்லலை, எனக்கு எப்படி தெரியும்?
சார்,
அடுத்து நன்றி, நன்றி. உங்களுக்கே தெரியலையா? ரைட், மகிழ்ச்சி. தமிழரசன் அவர்களுக்கும் தமிழ் தேன்மொழி அவர்களுக்கும் நன்றி, பாராட்டுகள். எல்லாம் அப்படியே இருங்க, கொஞ்சம் விரைவாக கொடுத்துருவோம். தொடர்ந்து உதவி தலைமை ஆசிரியர் வேம்பரசி அவர்கள் கொஞ்சம் விரைவா, வெஸ்டிலா அவர்கள்,
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே நின்றுங்க, சேர்ந்து நின்றுங்க சார். அப்படியே சென்டரில் நிற்க சொல்கிறீங்க.
ஆசிரியை மஞ்சளா அவர்கள்,
இல்லை, எல்லாருமே தெரிகிற மாதிரி நின்னுங்க. அப்படியே ஒன்று அப்படியே இருப்பா.
ஆசிரியை வெர்ஜினியா அவர்கள். ஆ இல்லை, நீங்க கொடுங்க. பள்ளி நிர்வாகத்தில் தர்றது கலையருவி கொடுத்தா போதும். பள்ளி நிர்வாகத்தில் தர்றது, அதனால் கலையருவியும் முகில்வேந்தனும் வழங்கலாம்.
இங்கே பாருங்க, வருவோம். ம் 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 வாங்க வாங்க.
வெர்ஜினியா அவர்கள். அடுத்து சினேகா அவர்கள்,
ஒரே இது ஒரு எல்லாருக்கும் தனித்தனியாக அப்படியே இருப்பா, அப்படியே ஓகே.
சினேகா அவர்கள், தீபா அவர்கள், வைஷ்ணவி அவர்கள்,
ஆ அப்படியே இருங்க. ஓகே,
இந்த ஓட்டுநர் காமராஜ் கதிரேசன் அவங்கெல்லாம் மேடைக்கு வந்திருக்க. ஓட்டுநர் காமராஜ் கதிரேசன் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அப்படியே இருப்பா.
வைஷ்ணவி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து லட்சுமி பிரியா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அடுத்து ஓட்டுநர் காமராஜ் கதிரேசன், அதனைத் தொடர்ந்து உதவியாளர் பெண் உதவியாளர் ரேணுகா, உதவியாளர் சுதா,
ஓகே, இங்கே பாருங்க.
மேலாளர் சண்முக சுந்தரம், பாட்டு ஆசிரியை இசை ஆசிரியை இருக்காங்களா?
அப்படியே இருங்க.
பிரம் இசையாசி மேடை ஏமா இசையாசிரியர்
டீச்சர்ஸு. ஆ இங்கே பாருங்க.
சத்யா கர ஆசிரியர் சத்யா சத்யா அவர்களுக்கு இங்கே நினைவு பரிசு பள்ளியின் சார்பில் வழங்கப்படுகிறது.
ஆ இங்கே பாருமா.
இந்த இசையாசிரியர் வராங்க, நல்ல கரவொலி எழுப்பலாம்.
ஆ ஓ
நம்முடைய பள்ளிக்கு கடந்த ஆண்டு கராத்தே மற்றும் சிலம்பு பயிற்சியை தொடர்ச்சியாக கடந்த மூன்று ஆண்டுகளாக செய்து வராங்க. அவருக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்கள்.
அப்படியே இருப்பா.
கலியபெருமாள் அவர்களுக்கு இங்கே பொன்னாடையினை நம்முடைய முகிலேந்திரன் அவர்கள் அணிவித்து பாராட்டுகிறார்கள்.
ம் இங்கே பாருப்பா.
பார்த்து பார்த்து மெதுவாக அவசரப்படாங்க.
இங்கே பாரு, இங்கே பாரு. தலையில் ஒளி வட்டம் எரியுது பாருங்க.
நன்றி நன்றி. பார்த்து பார்த்து மெதுவாக எல்லாம் இறக்கி வா முகிலு, இறக்கி விட்டு அதுக்கப்புறம் ஓட்டுநர் கதிரேசன், ரே ரேணுகா, சுதா, சத்யா, பிரம்மகுமாரியா.
இந்தா அப்படியே இரு, அப்படியே இருங்க. ஆ அப்படியே இருங்க.
இசையாசிரியை இசையாசிரியை அவங்க
அப்படியே அப்படியே. ஓகே,
வழங்கப்படுகிறது. எல்லாம் மாணவர்களை தயார்படுத்துமா?
அப்படியே இருமா, அப்படியே இருமா
எல்லாம் வரிசையா இருக்காங்கம்மா. பற்றி வாசிக்கலாமா? முதல்ல சொல்லுங்கம்மா, என்ன கடந்த
பரிசு புகழினியா, மூன்றாம் பரிசு ஜெசிகா.
சார். அப்படியே இருங்க சார். பாப்பா இங்கே பாருமா.
எல்கேஜி ஏ ஒன் சம்ருத்திகா முதல் பரிசு, இரண்டாம் பரிசு Pugazhiniya, மூன்றாம் பரிசு ஜெசிகா.
Okay sir, okay sir. பாப்பா இங்கே பாருமா. பாப்பா இங்கே பாருப்பா. Okay,
L K G A one Samruthika, Pugazhiniya,
Sudha ஐயா பெண் உதவியாளர் முன்னாடி வாங்க. சுதா Sudha பெண் உதவியாளர் இங்க வருமாறு கேட்டுக்கொள்ளும்.
அப்படியே இருப்பா. பாப்பா இங்கே பாருமா.
ஜெசிகா.
ஓகே, வர சொல்லுங்க.
நல்லா கரவொலி எழுப்பலாமா?
L K
கரவொலி எழுப்ப சொல்லுமா? நல்லா கைத்தட்டப்பா. ஏப்பா கைத்தட்டல? கைத்தட்டலாமே.
L K G A two
இன்னமே அதையும் ரெக்கார்டு பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பின்னாடி தள்ளி நில்லுங்க.
Thirumurugan, Nikash, Shanmugapriya.
ஆ ஆ அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. போகிற போகிற அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருங்க.
L K G A two முதல் பரிசு நிகாஷ், இரண்டாம் பரிசு சண்முகப்பிரியா, மூன்றாம் பரிசு
தம்பி இங்கே பாருப்பா. ஒவ்வொருத்தரும் அனுப்புமா. தம்பி இங்கே பாரா. தம்பி இங்கே பாருங்க. ஆ அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஆ ஓகே. ம் டேய் தம்பி இங்கே பாருப்பா. ஓகே. ம் கொடுங்க. பாப்பா இங்கே பாருமா. பாப்பா டேய்.
இன்னும் ஒரு சில நிகழ்ச்சிகள் இருக்கின்றன.
ஓகே, கீழே தான் பாரு.
எப்படியும் இன்னும் அரை மணி நேரத்தில் முடிச்சிருவோம். அதனால தயவு செய்து பெற்றோர்கள் இருந்து நிகழ்ச்சியை நிறைவாக.
இனிய நிலா, வைஷ்ணவி, Shreyasri.
பாப்பா இங்கே பாருமா, இங்கே பாருங்க. ஆ அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இங்கே பாருமா, இங்கே பாரு. Okay.
U K G A one first prize goes to Iniyanila, second prize goes to Vaishnavi, third prize goes to Shreyasri.
dance சூப்பராக இருந்துச்சு. யார் சொல்லி கொடுத்தா? பாப்பா இங்கே பாருமா, இங்கே பாரா, இங்கே para. Okay.
ம் பாப்பா அப்படியே இருப்பா, அப்படியே இருப்பா, அப்படியே இருப்பா. Okay.
U K G A two.
பார்த்து பொறுமையா. ஆ பாப்பா இங்கே பாரா, இங்கே பாரா. Okay.
U K G A two Pugazhini, Lakshith Raj, Jaswanth.
ah தம்பி இங்கே பாருப்பா. இங்கே பிடிச்சிக்கோமா, பிடிச்சிக்கோ. அப்படியே இருப்பா, அப்படியே இருப்பா. okay.
U K G A two
தம்பி இங்கே பாருப்பா. தம்பி, டேய் தம்பி.
Pugazhini முதல் பரிசு, லக்ஷித் ராஜ் இரண்டாம் பரிசு, ஜஸ்வந்த் மூன்றாம் பரிசு.
ஓகே. அப்படியே பாப்பா, பொறுமையாக போ. இங்கே பாரா தம்பி, இங்கே பாருமா. ம்
First standard Harsha Sri, Sakthi Sri, Anirudhan. முதலாம் வகுப்பு ஹர்ஷா ஸ்ரீ முதல் பரிசு, சக்தி ஸ்ரீ இரண்டாம் பரிசு, அனிருதன் மூன்றாம் பரிசு.
அப்படியே இருப்பா. ம் பாப்பா இங்கே பாருமா, இங்கே பாருப்பா, அப்படியே இருப்பா.
Second standard Aadhav Karthik, Pritesh, Parthasarathy.
தம்பி இங்கே பாருமா, தம்பி இங்கே பாருமா, தம்பி இங்கே பாருமா.
இரண்டாம் வகுப்பு ஆதவ் கார்த்திக், பிரதேஷ், பார்த்தசாரதி.
இங்கே பாரா தம்பி, இங்கே பாரா. டேய் தம்பி, தம்பி. ஓகே.
மூன்றாம் வகுப்பு புருஷோத், ஸ்வேதிகா, கீர்த்தினி, ஹன்ஷா.
தம்பி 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 இங்கே பாரா. டேய்
மூன்றாம் வகுப்பு முதல் பரிசு புருஷோத், இரண்டாம் பரிசு ஸ்வேதிகா, மூன்றாம் பரிசு கீர்த்தினி மற்றும் ஹன்சா.
தம்பி இங்கே பாருமா. சார் கொடுக்காம, சார் கொடுங்க சார், கொடுத்து பிடிச்சி அப்படியே. ஓகே.
அப்படி போயிடணும்.
பாப்பா இங்கே பாருமா, பாப்பா இங்கே பாருமா. ஆ okay sir. பாப்பா இங்கே பாருப்பா, பாப்பா இங்கே பாருமா, பாப்பா.
நான்காம் வகுப்பு ஸ்ரீகிருஷ்ணா, தருண், ஆரோக்கிய டயனா.
ம் பாப்பா இங்கே பாருமா. ஓகே.
நான்காம் வகுப்பு முதல் பரிசு ஸ்ரீ கிருஷ்ணா, இரண்டாம் பரிசு தருண், மூன்றாம் பரிசு ஆரோக்கிய டயனா.
இங்கே பாருப்பா, இங்கே பாருப்பா. தம்பி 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 இங்கே பாருப்பா. அப்படியே இருங்க சார்.
ஐந்தாம் வகுப்பு
பாப்பா இங்கே பாருமா. ஓகே.
பிரபன்யா, ராகவர்ஷினி, ஹாசியன்.
பாப்பா இங்கே பாருமா. ஓகே.
நல்லா உள்ளே நடந்து வா. உங்க உங்கள் ஹெட் மாஸ்டரை மறைக்காத. ஆ அப்படியே இருங்க. அப்படியே இருப்பாப்பா, அப்படியே இருக்க. அப்படியே நான் திரும்பிக்கிட்டேன், நான் திரும்பிக்கிட்டேன். அப்படியே இருங்க. தம்பி இங்கே பாருப்பா. ஆ அப்படியே இரு, அப்படியே இருங்க. ம் அவ்வளோதானே?
தமிழாசிரியர் மன்றமும் கனடா உதயன் தமிழ் வார இதழும் இணைந்து நடத்தும் நாவன்மை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்குதல்.
சான்றிதழ் வழங்கப்படுகிறது. சரி, இருக்கிற கொடுங்க அப்படியே. அவ்வளோதான், அவ்வளோதான். நீங்கள் கொடுத்துருங்க, அவங்க தனியாக கொடுத்துருங்க.
ஆசிரியர் கோகிலா, ஆசிரியர் கா தீபா.
அப்படியே ஒரே கொடு. போ போ, நீ போ, நீ போ, மேலே மேலே பாப்பா.
யார் இருக்கா? இல்லை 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 இல்லை.
பார்த்து மெதுவாக போ.
ஆசிரியர் கோ கோகிலா, ஆசிரியர் கா தீபா.
அப்படியே பாப்பா இங்கே பாருமா. அப்படியே இருமா. ஓகே,
தீபா, ஆசிரியர் தீபா மேடைக்கு செல்வார் என்பது அழைக்கின்றோம். இவரெல்லாம் இந்த நாவன்மை போட்டியிலே பங்கெடுத்துக் கொண்ட குழந்தைகளுக்கு அந்த பேச்சிற்கான தயாரிப்பிலே ஈடுபட்ட ஆசிரியர்கள் அவர்களுக்கு நம்முடைய பள்ளியின் சார்பில் பாராட்டுகள், வாழ்த்துக்கள்.
இங்கே பாருமா, இங்கே பாருமா. அப்படியே அப்படியே சேர்ந்து வாப்பா.
மலேசியாவில் வழங்கப்பட்ட அந்த சான்றிதழானது அந்த குழந்தைகளுக்கு வழங்கப்படுகிறது. இதை வழக்கறிஞர் ஜீவகுமார் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி நல்லா நல்லா முழுதும் இல்லைங்க. ஆ
சேர்ந்து நின்னுக்கங்க. அப்படியே இருங்க. நீங்கள் உங்களுக்கு கொடுக்காம வாங்கிக்கலாம். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஆ அப்படியே இருங்க. ஓகே.
நன்றி நன்றி. தொடர்ந்துமா முடிஞ்சதா? பரிசு முடிஞ்சா? யாராவது பரிசு பெறாத குழந்தைங்க இருந்தால் எல்லாமே கொடுத்தாச்சுல?
அப்படியே அப்படியே முகம் தெரியாமல் நின்னுப்பா. அப்படியே அப்படியே இருப்பா.
சரி சரி. அடுத்த நிகழ்ச்சி சொல்லுங்க. அடுத்தது எந்த கிளாஸ்?
நிகழ்ச்சி அடுத்ததாக இரண்டாம்
நடன நிகழ்ச்சி. அடுத்தது யூகேஜி. எல்லாம் இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடும்.
ஆதியில் பிறந்த மொழி.